கலக்கும் காற்றுக்கென்ன வேலி பிரியங்கா வாழ்த்து சொன்ன சுவாமிநாதன், துக்கத்தில் Kaveri lp. நடந்தது என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம கேவி பிரியங்கா அவங்க வந்து சில்வர் ஸ்கிரீனில் வந்து முதன் முதலாக ஒரு படம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அது விரைவில் வர ஜூலை பதினொன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த நிலையில படத்தோட ட்ரெய்லர் வந்து வெளியாகி வந்து செம்ம ஹிட் வந்து அடிச்சிருக்கு. படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ட்ரெய்லர்லேயே வந்து அனைவர் மனசுலையும் வந்து இடம் பிடிச்சிட்டாங்க நம்ம பிரியங்கா. காரணம் அவங்களோட நடிப்பு மற்றும் டைலாக்ஸ் எல்லாமே படத்துல வந்து வேற லெவலாக வந்திருக்குன்னு அது ட்ரெய்லர்லேயே வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இதனால அனைத்து தரப்பிலிருந்தும் பிரியங்கா அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ பிரியங்காவோட நம்ம பெஸ்ட் க்ளோஸ் ஃப்ரெண்டான சுவாமிநாதனும் பிரியங்காவோட வெற்றியை பார்த்து வாழ்த்துக்களை வந்து தெரிவித்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து லைக் பண்ணி என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம சுவாமிநாதன். ஸோ ஃப்ரெண்டுனா இதுதான்டா ஃப்ரெண்டு அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம பிரியங்காவும் சுவாமிநாதனும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கும்போது ரொம்பவே ரொம்பவே சர்ப்ரைசிங்காக அண்ட் வந்து சந்தோஷமாக இருக்குது. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சுக்கலாம். அண்ட் அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Mahanathi serial Kaveri, அதாவது லட்சுமி பிரியா வந்து ரொம்பவே வந்து துக்கத்தில் வந்து ஒரு போஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன போஸ்ட்டு, எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மகாநதி சீரியலில் வந்து நம்ம காவேரிக்கு வந்து அக்காவாக நடிச்சிருப்பாங்க இல்லையா, யமுனா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த யமுனா அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியலை வந்து விட்டு வந்து குவிட் பண்ண போகிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சினிமாவில் நடிச்சிருக்க வாய் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால சீரியலை விட்டு போகிறாங்க, இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால விட்டு போகிறாங்கன்னு சிலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தரப்புகள்ல இருந்து பல்வேறு விதமாக வந்து வந்துட்டு இருக்கு. பட் உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இந்த சீரியலை விட்டு போகிறதுனால நம்ம Kaveri எல்பிக்கு வந்து ரொம்பவே கஷ்டத்தில் வந்து இருக்குது. யாருக்கா இருந்தாலும் அந்த கஷ்டம் வந்து இருக்கும் இல்லையா. ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட வந்து சீரியல்ல இருந்து தன்னுடைய அக்காவாக நடித்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போது அவங்க இப்போ விட்டு போகிறாங்க அப்படிங்கும் போது வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க Kaveri lp. அது யாருக்குமே அப்படி தான், நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஆகட்டும் இல்லை காலேஜ் ஃப்ரெண்ட் ஆகட்டும் எல்லாமே ஒரு இது முடியும் போது நம்மளுக்கு வந்து வருத்தமாக இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ இதில் வந்து யமுனா போகிறது வந்து நம்ம Kaveri எல்பிக்கு வந்து மெயினாக ரொம்ப சேடாக இருக்காங்க. அதனால் அவங்க இதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோக்களை போட்டு ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் யமுனா அதிரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ யமுனாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் தெரியல. பட் யமுனா கொஞ்சம் நெகட்டிவ் கேரக்டராக இருந்தாலுமே வந்து அதுவும் ஒரு சீரியலுக்கு வந்து கொஞ்சம் அது க்ரீ கிறிஸ்பியாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதுவும் வந்து கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ யமுனா அவங்களோட கேரக்டரில் வந்து கரெக்டாக தான் வந்து நடித்தாங்க. அவங்களோட கேரக்டர் அது, அவங்க நெகட்டிவ் கேரக்டராக இருந்தாலும் அது கரெக்டாக பர்ஃபெக்டாக முடித்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வந்து அப்ரிசியேஷனையும் கொடுத்துடலாம். அண்ட் அவங்க பிரிஞ்சு போகிறது கண்டிப்பாக ஹோல் டீமுக்கே வந்து மிஸ்ஸிங்காக தான் இருக்கும். நம்மளுக்குமே இப்போ புதுசாக ஒரு ஆள் வராங்க அப்படிங்கும்போது ஏற்றுக்க கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ இதனால தான் வந்து நம்ம Kaveri lp வந்து ரொம்ப துக்கத்தில் இருக்காங்க. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க Kaveri lp அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய ஆறுதலையும் நம்ம Kaveri எல்பிக்கு வந்து தெரிவிச்சிடலாம். அண்ட் மெயினாக நம்மளோட பிரியங்காவுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிடலாம்.